வணக்கம். நாம் இந்த வீடியோவில் 12th history old புக்கில் உள்ள இந்திய தேசிய இயக்கம் அப்படிங்கிற பாடம் வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்திய தேசிய இயக்கம் 1885லேருந்து 1905 வரை என்னென்னலாம் நடந்துச்சுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்திய தேசியம் வளர்ந்தமைக்கான காரணங்கள் வந்து என்னென்னா பல்வேறு காரணங்களை வந்து சொல்லலாம். ஃபஸ்ட்டு வந்து அரசியல் ஒற்றுமை. இந்தியாவோட பல்வேறு பகுதிகள் அரசியல் அடிப்படையிலும் ஆட்சி அடிப்படையிலும் முதன்முறையாக ஒரு குடையின் கீழ் வந்து கொண்டு வரப்பட்டது. அதனால் ஒரே சீரான சட்டமும் அரசும் அறிமுகப்படுத்தப்பட்டது. இதான் அரசியல் ஒற்றுமையாக வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக தகவல் தொடர்பு மற்றும் போக்குவரத்து வளர்ச்சி அப்படிங்கும்போது ரயில் பாதைகள், தந்தி, அஞ்சல் சேவைகள், சாலைகள், கால்வாய்கள் மூலமான போக்குவரத்து வசதிகள் வந்து அறிமுகப்படுத்தப்பட்டதனால் மக்கள்கிட்ட தகவல் தொடர்பு வந்து எளிதாகியது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்தியர்கள் வந்து ஒருவருக்கொருவர் வந்து நெருக்கமானாங்க. மேலும் அகில இந்திய அடிப்படையில் தேசிய இயக்கம் தோன்றவும் இந்த தகவல் தொடர்பு மற்றும் போக்குவரத்து வளர்ச்சி வந்து வழிவகுத்தது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக ஆங்கில மொழியும் மேலை நாட்டு கல்வியும் பார்க்கும்போது நாட்டில் தேசியம் வளர ஆங்கில மொழி வந்து பெரும் பங்காற்றியதுன்னு சொல்கிறாங்க. ஆங்கிலம் கற்ற இந்தியர்கள் தேசிய இயக்கத்தை வளர்த்து தலைமை தாங்கி நடத்தி சென்றாங்க. மேலை நாட்டு கல்வி மூலமாக சுதந்திரம், சமத்துவம், விடுதலை, தேசியம் போன்ற மேலை நாட்டு கருத்துக்கள் வந்து இந்தியாவில் பரவி தேசியம் தோன்ற வழிவகுத்தது அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக பத்திரிகைகளின் பங்கு அப்படிங்கும்போது இந்தியாவில் வெளியான ஆங்கிலம் மற்றும் நாட்டு மொழி பத்திரிகைகள் வந்து தேசிய சிந்தனையை வந்து பரப்பியது. அடுத்ததாக 19ஆம் நூற்றாண்டு சமூக சமய சீர்திருத்த இயக்கங்கள்னு பார்க்கும்போது பிரம்ம சமாஜம், ராமகிருஷ்ணா இயக்கம், ஆரிய சமாஜம், பிரம்மஞான சபை போன்ற அமைப்புகள் தாய்நாட்டோட பெருமைகளை மக்களிடையே எடுத்துரைத்து நாட்டுப்பற்று குறித்த உணர்வை வந்து தூண்டியது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக பிரிட்டிஷாரோட பொருளாதார சுரண்டல்னு பார்க்கும்போது இந்தியாவை ஆட்சி புரிந்த பிரிட்டிஷ் பொருளாதார கொள்கை மக்களிடையே பிரிட்டிஷ் எதிர்ப்புணர்வை வந்து ஏற்படுத்துது. இந்திய வணிகத்தையும் கைத்தொழிலையும் ஆங்கிலேயர்கள் வந்து திட்டமிட்டு அழிக்கிறாங்க. எனவே பிரிட்டிஷாரின் பொருளாதார சுரண்டல் இந்திய தேசியம் தோன்றுவதற்கு முக்கியமான காரணங்களில் ஒன்று அப்படின்னே சொல்லலாம். அடுத்ததாக இனப்பாகுபாடு. 1857ஆம் ஆண்டு கலகம் வந்து பிரிட்டிஷாருக்கும் இந்தியருக்கும் இடையே தீராத வெறுப்புணர்வையும் பரஸ்பர சந்தேக உணர்வையும் ஏற்படுத்தி இருந்தது. ஆங்கிலேயரோட உயர்வு மனப்பான்மை வந்து மேலும் பெருகியது. இந்தியாவும் இந்திய மக்களும் பல்வேறு அவமானங்களும் ஒடுக்குதலுக்கும் உட்படுத்தப்படுதாங்க. அடுத்ததாக லிட்டனது நிர்வாகம். லிட்டன் பிரபு வந்து இந்தியாவோட பெரும் பகுதி வந்து பஞ்சத்தினாலையும் துன்பத்தாலையும் துவண்டு கிடந்த போது டெல்லி தர்பாரை வந்து நடத்தினவர் தான் யாருன்னா இந்த லிட்டன் பிரபு அப்படிங்கிறவர்.
இவர் தான் நாட்டு மொழி செய்தித்தாள் சட்டத்தையும் கொண்டு வந்து இந்தியாவில் பத்திரிகை சுதந்திரத்தை வந்து ஒடுக்கியவர். அதாவது நாட்டு மொழி செய்தித்தாள் சட்டத்தை கொண்டு வந்து இந்தியாவில் பத்திரிகை சுதந்திரத்தை ஒடுக்கியவர் யாருன்னு கேட்டார்னா லிட்டன் பிரபு. ஆயுதங்கள் சட்டம் இந்தியர்கள் ஆயுதங்கள் வைத்துக் கொள்வதற்கு தடை விதிக்குது. லிட்டனது இத்தகைய நடவடிக்கைகள் இந்தியரிடையே பரவலான வெறுப்பை வந்து ஏற்படுத்துது. அடுத்ததா எல்பர்ட் மசோதா சச்சரவு. ரிப்பன் பிரபு ஆட்சி காலத்தில் மத்திய சட்டசபையில் இல்பர்ட் மசோதா வந்து தாக்கல் செய்யப்பட்டது. இது வந்து எதுக்காக அப்படின்னா நீதிமன்றங்களில் ஐரோப்பிய நீதிபதிகளுக்கும் இந்திய நீதிபதிகளுக்கும் இடையே நிலவிய இன வேறுபாட்டை களைவதற்காக தான் இந்த மசோதா வந்து கொண்டு வரப்பட்டது. இந்தியாவில் வாழ்ந்த பிரிட்டிஷார் இதை வந்து கடுமையாக எதிர்க்கிறாங்க. இறுதியில் இந்த இல்பர்ட் மசோதா வந்து திரும்ப பெறப்பட்டதுன்னு சொல்கிறாங்க. இத்தகைய பல்வேறு காரணங்களால் இந்தியாவில் தேசியம் தோன்றியது. இந்திய தேசிய காங்கிரஸும் பின்னர் வந்து தோற்றுவிக்கப்பட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆரம்பகால அரசியல் கழகங்கள் வந்து என்ன அப்படின்னா ஃபஸ்ட்டு பிரிட்டிஷ் இந்திய கழகம். இது வந்து 1851 வங்காளத்தில் வந்து தோற்றுவிக்கப்பட்டது பிரிட்டிஷ் இந்திய கழகம். அடுத்ததாக பம்பாய் கழகம் வந்து 1852 தாதாபாய் நவ்ரோஜி. அடுத்ததாக கிழக்கு இந்திய சங்கம் வந்து 1856 லண்டனில் தோற்றுவிக்கப்பட்டது. அடுத்ததாக சென்னை சுதேசி சங்கம் 1852, பூனா சர்வஜன சபா 1870, சென்னை மகாஜன சங்கம் 1884. இதெல்லாம் ஆரம்பகால அரசியல் கழகங்கள். அடுத்ததாக இந்திய தேசிய காங்கிரஸ் 1885 வந்து தோற்றுவிக்கப்பட்டதுன்னு நமக்கு எல்லாருக்கும் தெரியும். பிரிட்டிஷ் அரசாங்கத்தில் பணியாற்றி ஓய்வு பெற்ற ஆலன் ஆக்டேவியன் ஹியூம் என்பவர் ஒரு அகில இந்திய அரசமைப்பை தோற்றுவிக்க முயற்சிகள் வந்து எடுத்தார். அதன் விளைவாக தான் இந்திய தேசிய காங்கிரஸ் வந்து நிறுவப்பட்டு இதோட முதல் கூட்டம் வந்து 1885 பம்பாயில் வந்து நடைபெற்றது. இதோட தலைவராக WC Banerjee வந்து தலைமை வகிச்சிருப்பார். இந்தியா முழுவதிலும் இருந்து 72 பிரதிநிதிகள் அதில் வந்து கலந்து கொண்டிருப்பாங்க. இவர்கள் பல்வேறு சமய பிரிவுகளை சேர்ந்தவர் என்பதும் இங்கே குறிப்பிடத்தக்கது. சமய, ஜாதி மற்றும் பிராந்திய வேறுபாடு இன்றி அனைத்து இந்தியர்களோட பிரச்சனைகள் குறித்து இந்த முதல் கூட்டத்தில் வந்து விவாதங்கள் வந்து நடைபெற்றது. அதனால் இந்திய தேசிய காங்கிரஸ் வந்து தொடக்கத்தில் இருந்தே இந்திய சமூகத்தின் அனைத்து பிரிவினரையும் உள்ளடக்கிய சமய சார்பற்ற இயக்கமாகவே செயல்பட்டதுன்னு சொல்கிறாங்க. காங்கிரஸோட இரண்டாவது கூட்டம் 1886 கல்கத்தாவிலையும், மூன்றாவது கூட்டம் 1887 சென்னையிலையும் நடைபெற்றது. இந்திய தேசிய இயக்கத்தோட வரலாற்றை மூன்று முக்கிய நிலைகளாக நம்ம தெரிஞ்சுக்கிறோன்னா, ஃபர்ஸ்ட் வந்து மிதவாதி தேசியம். இது 1885லேருந்து 1905. இந்த காலத்தில் காங்கிரஸ் பிரிட்டிஷாருக்கு விசுவாசமாகவே தான் செயல்பட்டாங்க. அடுத்ததாக 1906 டு 1914 வரையிலான காலகட்டம்.
அதில் வந்து சுதேசி இயக்கம், தீவிர தேசியம் மற்றும் தன்னாட்சி இயக்கம் போன்றவை இந்த காலத்தில் வந்து நடந்திருக்கும். அடுத்ததாக 1917லேருந்து 1947 வரையிலான காலத்தை வந்து காந்தி காலம் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. அடுத்ததாக மிதவாத தேசியம். மிதவாத தேசியத்தோட தொடக்க காலமான இந்த காலகட்டத்தில் A.O. Hume, W.C. Banerjee, Surendranath Banerjee, Dadabhai Naoroji, Pherozeshah Mehta, Gopalakrishna Gokhale, Pandit Madan மோகன் மாளவியா, பத்ருதீன் தியாப்ஜி, நீதிபதி ரானடே, ஜி. சுப்பிரமணிய ஐயர் போன்றவர்கள் வந்து முக்கிய தலைவர்களாக இருந்து இந்த மிதவாத தேசியத்தை வந்து வழிநடத்தி சென்றாங்க. சுரேந்திரநாத் பானர்ஜி அப்படிங்கிறவர் இந்தியாவின் பர்க் என்று அழைக்கப்பட்டார். அப்போ இந்தியாவின் பர்க் என அழைக்கப்பட்டவர் வந்து யாருன்னா சுரேந்திரநாத் பானர்ஜி. இவர் வந்து வங்க பிரிவினையை வந்து கடுமையாக எதிர்த்திருப்பார். 1876 அரசியல் சீர்திருத்தங்கள் கோரி போராடுவதற்காக இந்திய கழகம் ஒன்றை வந்து தோற்றுவித்தார். அப்போது சுரேந்திரநாத் பானர்ஜி தோற்றுவித்த இந்திய கழகம் வந்து எதுக்காக அப்படின்னா அரசியல் சீர்திருத்தங்கள் கோரி போராடுவதற்கு. அடுத்ததாக இவர் நிறுவிய இந்திய தேசிய பேரவை 1883 பின்னர் 1886 இந்திய தேசிய காங்கிரஸோடு இணைக்கப்பட்டதுன்னு சொல்கிறாங்க. இப்போது இந்திய தேசிய பேரவையை 1883 நிறுவியவர் வந்து யாருன்னா சுரேந்திரநாத் பானர்ஜி. இது வந்து பின்னாடி 1886 இந்திய தேசிய காங்கிரஸோடு இணைக்கப்பட்டது. அடுத்ததாக ஜி. சுப்பிரமணிய ஐயர், சென்னை மகாஜன சபை மூலமாக தேசியத்தை பரப்பியவர் தான் ஜி. சுப்பிரமணிய ஐயர். இவரோட பத்திரிகைகள் வந்து என்னென்னா தி இந்து, சுதேசமித்திரன் போன்ற பத்திரிகைகளையும் இவர் வந்து நிறுவியிருப்பார். அடுத்ததாக தாதாபாய் நவ்ரோஜி, இந்தியாவின் முதுபெரும் மனிதர் என அழைக்கப்பட்டவர் தான் இந்த தாதாபாய் நவ்ரோஜி. இந்தியாவுக்கான அதிகாரப்பூர்வமற்ற தூதராக இவர் இங்கிலாந்தில் வந்து செயல்பட்டார். பிரிட்டிஷ் நாடாளுமன்றத்தோட பொதுமக்கள் அவையில் உறுப்பினரான முதல் இந்தியர் வந்து இந்த தாதாபாய் நவ்ரோஜி தான். அடுத்ததாக கோபாலகிருஷ்ண கோகலே. கோபாலகிருஷ்ண கோகலே வந்து காந்தியின் குருவாக கருதப்பட்டவர் தான் இவர். 1908 வந்து இந்திய பணியாளர் கழகத்தை வந்து தோற்றுவித்திருப்பார். நாட்டுக்காக தொண்டு செய்ய இந்தியர்களுக்கு பயிற்சி அளிப்பது தான் இந்த பணியாளர் கழகத்தோட நோக்கம். முதல் சில ஆண்டுகள் வந்து காங்கிரஸ் வந்து பிரிட்டிஷ் ஆட்சியாளர்களின் ஆதரவை பெற்று தான் திகழ்ந்தாங்க. 1885 முதல் 1905 வரை காங்கிரஸ் தலைவர்கள் வந்து மிதவாதிகளாக இருந்திருப்பாங்க. அவர்களது கோரிக்கைகள் வந்து மிதவாகவே இருந்ததால் மிதவாதிகள் அப்படின்னு சொன்னாங்க. மேலும் தங்களது கோரிக்கைகளை வென்றெடுக்க அவர்கள் வந்து அமைதியான முறையில் வந்து அமைதியான முறையில் வந்து அவங்க செயல்பட்டிருப்பாங்க. இவங்களோட முக்கிய கோரிக்கைகள் வந்து என்ன அப்படின்னா, சட்டசபைகளை வந்து விரிவாக்கணும் மற்றும் சீர்திருத்தணும். ஐசிஎஸ் தேர்வுகளை ஒரே சமயத்தில் இங்கிலாந்திலும் இந்தியாவிலும் நடத்தி உயர் பதவிகள் வந்து இந்தியர்களுக்கு, உயர் பதவிகளில் இந்தியர்களுக்கும் அதிக வாய்ப்புகளை வந்து ஏற்படுத்தி தரணும். அடுத்து நிர்வாகத்துறையிலிருந்து நீதித்துறையை வந்து பிரித்தெடுக்கணும். அடுத்து உள்ளாட்சி அமைப்புகளுக்கு மேலும் அதிகாரம் வழங்குதல், நிலவரியை குறைக்கணும், நியாயமற்ற நில உடைமையாளரிடமிருந்து குடியானவர்களை வந்து பாதுகாத்தல். அடுத்ததாக உப்பு வரி சர்க்கரை வரியை வந்து ஒழிக்கணும், இராணுவ செலவுகளை வந்து குறைக்கணும், பேச்சுரிமை, எழுத்துரிமை மற்றும் சங்கங்கள் அமைக்கும் உரிமை கோருதல். இதெல்லாம் மிதவாதிகளோட முக்கிய கோரிக்கைகளாகவே இருந்துச்சு. அடுத்ததாக மிதவாதிகளின் வழிமுறைகள். பிரிட்டிஷாரோட நீதி மற்றும் நியாயத்தில் மிதவாதிகள் வந்து பெருத்த நம்பிக்கை வந்து வச்சுருந்தாங்க. உற்சாகத்துக்கும் வழிகாட்டுதலுக்கும் அவர்கள் வந்து இங்கிலாந்தை எதிர்நோக்கி இருந்தாங்க. கோரிக்கை மனுக்களை அளித்தல், தீர்மானங்கள் போடுதல், கூட்டங்கள் நடத்துதல், துண்டு பிரசுரங்களை விநியோகித்தல், தூதுக்குழுக்கள் மூலம் பேச்சு நடத்துதல் போன்ற வழிமுறைகளை தான் மிதவாதிகள் வந்து ஃபாலோ பண்ணாங்க. படித்தவர்கள் மட்டுமே அரசியல் நடவடிக்கைகளில் வந்து ஈடுபட்டாங்க. அரசியல் உரிமைகளையும் தன்னாட்சியையும் படிப்படியாக அடைவதே அவர்களது குறிக்கோள் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக ஆரம்ப காலத்தில் பிரிட்டிஷ் அரசாங்கமும் இந்திய தேசிய காங்கிரஸோட தோற்றத்தை வந்து வரவேற்றது. ஆனால் 1886 கல்கத்தா காங்கிரஸ் மாநாட்டோட உறுப்பினர்களுக்கு தலைமை ஆளுநர் டப்ரின் பிரபு வந்து தேநீர் விருந்தளித்தார். அரசாங்க அதிகாரிகளும் காங்கிரஸ் கூட்டங்களில் வந்து கலந்துக்கிட்டாங்க. காங்கிரஸோட கோரிக்கைகள் வந்து அதிகரிக்க அதிகரிக்க அரசாங்கம் வந்து இந்திய தேசிய காங்கிரஸுக்கு எதிராக திரும்பிருச்சு. முஸ்லீம்களை வந்து காங்கிரஸ்லேருந்து விலகி இருக்குமாறு இவங்க பிரிட்டிஷ் வந்து ஊக்குவிக்காங்க. இந்த காலகட்டத்தில் தான் பிரிட்டிஷாரால் நிறைவேற்றப்பட்ட காங்கிரஸ் கோரிக்கை வந்து ஒன்றே ஒன்று தான். அது வந்து என்னென்னா 1892ஆம் ஆண்டு இயற்றப்பட்ட இந்திய கவுன்சில் சட்டம். இது மட்டும்தான் பிரிட்டிஷாரால் நிறைவேற்றப்பட்ட காங்கிரஸ் கோரிக்கை. அடுத்ததாக மிதவாதிகளோட சாதனைகள்னு சொல்லும்போது மக்களிடையே பரந்த தேசிய விழிப்புணர்வை மிதவாதிகளால் உருவாக்க முடிஞ்சிச்சு. ஜனநாயகம், சிவில் உரிமைகள், பிரதிநிதித்துவ நிறுவனங்கள் போன்ற சித்தாந்தங்களை வந்து அவங்க வந்து பிரபலப்படுத்தினாங்க. பிரிட்டிஷார் எவ்வாறு இந்தியர்களை சுரண்டுகிறார்கள் அப்படி என்று அவர்கள் வந்து மக்களுக்கு வந்து புரிய வச்சாங்க. யாருன்னா மிதவாதிகள். தாதாபாய் நவ்ரோஜி எழுதிய இந்தியாவில் வறுமையும் பிரிட்டிஷ் தன்மையற்ற ஆட்சியும் அப்படிங்கிற நூலில் செல்வ சுரண்டல் கோட்பாட்டை பற்றி விளக்கி இருந்திருப்பார். இந்தியாவின் செல்வம் எந்தெந்த வழிகளில் இங்கிலாந்துக்கு எடுத்து செல்லப்படுகிறது அப்படிங்கிறத இந்த நூலில் வந்து பட்டியலிட்டு காட்டியிருப்பார். அதில் வந்து சில இது என்னென்னா ஊதியங்கள், சேமிப்பு, ஓய்வூதியங்கள், இந்தியாவில் இருந்த பிரிட்டிஷ் படைகளுக்கான செலவினங்கள், பிரிட்டிஷ் வணிக நிறுவனங்களோட லாபம் என்பவை அந்த பட்டியலில் வந்து அடங்கி இருக்குது.
இதை பற்றி விசாரிக்கிறதுக்காக பிரிட்டிஷ் அரசாங்கம் வந்து வெல்பி குழுவை வந்து நியமிச்சிருக்காங்க. அதில் முதல் இந்திய உறுப்பினராக தாதாபாய் நவ்ரோஜி வந்து நியமிக்கப்படுதாரு. ரானடே, கோகலே போன்ற ஒரு சில மிதவாதிகள் சமூக சீர்திருத்தங்களையும் கவனம் செலுத்தினாங்க. குழந்தை திருமணம், விதவைகளோட அவலம் போன்றவற்றை அவர்கள் வந்து எதிர்த்தாங்க. 1892ஆம் ஆண்டு இந்திய கவுன்சில் சட்டத்தின் வாயிலாக சட்டசபை உறுப்பினர்களோட எண்ணிக்கையை வந்து உயர்த்தியதும் இந்த மிதவாதிகளோட சாதனை அப்படின்னே சொல்லலாம். நன்றி.